வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C Group four batch ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது at just ninety nine rupees only. இதில் வந்து டெஸ்ட் சீரீஸும் வந்துடும், அதே போல் உங்களுக்கு பேட்சும் வந்துடும். Both Tamil and English medium. Question paper எல்லாமே உங்களுக்கு பைலிங்குலாக தான் இருக்கும். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோமே, அது என்ன விஷயம் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், ஓகேங்களா? அதில் ரெஜிஸ்டர் பண்ணுற ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு அதுக்கான யார் யாரெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் போஸ்ட் பண்ணிடுவோம். அந்த ரெஜிஸ்டர் பண்ணுற ஃபஸ்ட்டு பத்து பேர், அந்த லிஸ்ட்டில் வர ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ, ஓகேங்களா? Hundred percent free. அதுக்கு அடுத்து வர ஒரு ஐம்பது பேர் எதுக்கு சார் அப்படின்னா, எல்லாருமே போட்டி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா, என்னடாச்சா டெஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க சொன்னதுக்காக, அவங்களோட ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக அவங்க பண்ணாங்க. அது அவங்க ஏமாந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடுத்த வர ஒரு ஐம்பது பேருக்கு ஐம்பது ரூபா, ஒரு ரூபா கம்மியாகவே தாங்க, நாற்பத்தி ஒம்பது ரூபா டெஸ்ட் சீரீஸ் ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வரவங்க நீங்கள் வந்து நைன்டி நைன் பே பண்ணுற மாதிரி இருக்கும் for both test series and then batch. ஆக்சுவலாக என்ன விஷயங்கிறத மட்டும் கேட்டுக்கோங்க. ஸோ T N P S C Group four பேட்சுங்க, ஓகேங்களா? Both test series plus batch இரநூத்தி ஐம்பது ரூபா. அது எல்லாமே போக நம்ம பசங்களுக்காக, நம்ம யூடியூப் பசங்களுக்காக, நம்ம பேட்ச் பசங்களுக்காக இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா, நூறுரூவாலேருந்து ஒரு ரூபா கம்மி பண்ணி நைன்டி நைன். இதுதான் வந்து ஃபீஸு. ஆனால் ஒரு சில பேரோட கோரிக்கையின் அடிப்படையில் எங்களுக்கு அது கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அது வந்து ஒரு நம்ம ஒரு கேம் மாதிரி வச்சு பண்ணலாம், இல்லை இது மாதிரி கண்டெஸ்ட் மாதிரி வச்சு பண்ணலாம். ஆனால் அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா நம்ம பே பண்ணவங்களுக்கு அப்போ ஏன் சார் எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். If suppose இந்த பத்து பேருக்குள்ளே ஆல்ரெடி வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாவோ இல்லை நாற்பத்தி ஒம்பது ரூபா ஃபஸ்ட்டு ஜாயினிங் ஹண்ட்ரட் பேருக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபா கொடுத்தோம். If suppose அந்த பத்து பேர், அந்த ரெஜிஸ்டர் பண்ண பத்து பேருக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் அமௌண்ட் ரீஃபண்டு, புரியுதுங்களா? ஸோ அதுதான் நான் இது எதுக்கு இந்த கான்டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறேன், அதுதான். இப்போது நான் வந்து மற்றவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தேனாங்க, பே பண்ணவங்க கேட்பாங்க, அது உரிமை இருக்கு அவங்களுக்கு. இப்போ ஏன் சார் எங்களுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த இடத்துல எல்லாருமே சமம் தான். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு போட்டி இது மாதிரி ஒரு நடத்தினா ரைட், ஓகே, அந்த ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ண பத்து பேர் கொடுத்துட்டோம்பா, கிளியருங்களா? அதுதான் விஷயம். ஸோ ஆக்சுவலாக பேட்ச் அப்படிங்கிறத பொறுத்த both Tamil and then English medium, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்குது. பிளான் எப்படி இருக்கும்? ஸோ ஸ்டடி பிளான் மோஸ்ட்லி நாளைக்கு இல்லை நாளைக்கு மோஸ்ட்லி நாளைக்கு கொடுத்துருவோம், ஓகேங்களா? நாளைக்கு அப்டேட் பண்ணிடுவோம். நான் ஆல்ரெடி நாலஞ்சு பிளான் கொடுத்துருக்கோங்க, சரி போட்டிருக்கோங்க. அதில் எது நல்லா இருக்குதோ அது வந்து பெஸ்ட்டாக இது சூஸ் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, ஒன் பை அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபோர் மந்த்ஸ் வந்து நமக்கு இப்போ வந்து டைம் அவைலபிலிட்டியாக இருக்குது. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டடி, ஓகேங்களா? ஃபுல் ஸ்டடி கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் மந்த் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல் ப்ராக்டிஸ் தான், ரைட்டுங்களா? ஸோ ஃபுல் ப்ராக்டிஸ் தான். இந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ டோட்டலாக ஒரு பத்து வாரம் வச்சுக்கோங்களேன். இந்த பத்து வாரத்துக்குள்ளே உங்களுக்கான அந்த ஸ்டடி பிளான், உங்களுக்கான சிலபஸ் அப்படிங்கிறத கவர் பண்ணி டெஸ்ட்டும் வச்சு கொடுத்துருவோம். ரைட்டுங்களா? ஸோ ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் வச்சு அது மாதிரி கொடுத்துருவோம். ஒரு ஃபுல் டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட்டும் வச்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒன் மந்த்து பார்த்தீங்கன்னா ஸோ என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட்டு, இது வந்து ஒரு கொஷின் பேங்க்குங்க. ஃபுல் போர்ஷன்லேருந்து எடுக்கப்பட்ட கொஷின் பேப்பர், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுக்கப்பட்ட question paper, important questions, expected questions, repeated questions, school புக்கில் இருக்க இந்த பாக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸுமே ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதுக்கான ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவுமே நைன்டி நைன் தான் ஃபிக்ஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஆனால் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்தா போதும். ஓகேங்களா? அது இப்போதைக்கு அது மாதிரி இருக்குது. ஸோ அந்த த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம என்னன்னு சொல்லி முடிஞ்சால், அதாவது என்னால் முடிஞ்சால் நான் ஃப்ரீயாக கூட கொடுத்துட்றேங்க, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு ரூபா வேணாம், இது ரெடி பண்ணுறாங்க அந்த ஸ்டாஃபுக்கான சேலரி தான் நான் கேட்குறேன். புரியுதுங்களா? அதாவது இது நம்ம வந்து பேட்சே ஒரு நூறு ஒரு ஆயிரரூவா போட்டிருந்துன்னு வச்சுக்கோங்களேங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வருத்து தான். ஆயிரரூவா போட்டிருந்தா ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணால் போதும், பத்தாயிரரூவா அழகாக ஸ்டாஃபுக்கு கொடுத்துருவேன். ஆனால் நாற்பத்தி ஒம்பது ரூபா நூறுரூவா வாங்குறதுனால என்ன, நாற்பத்தி ஒம்பது நூறுரூவா வாங்குறதுனால அந்த பத்தாயிரம் வரணும்னா எத்தனை பேர் ஜாயின் ஆகணும்? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது எத்தனை பேர்? நூறு பேர் ஜாயின் ஆகணும். புரியுதுங்களா? ஸோ அதுதான், இட்ஸ் ஒரு சர்வீஸ் தான். அதுவும் இந்த தடவை பசங்க கொஞ்சம் நிறைய பேர் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற அளவு கொஞ்சம் பார்த்து பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணுற அந்த டெஸ்ட்டு சீரீஸில் அவளை வந்து ஸ்டடியும் இருக்கும், அதே போல் டெஸ்ட்டும் கொடு டெஸ்ட்டும் வச்சு முடிச்சிருவான், ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? இந்த என்எஸ்டபிள்யூ கொஷின் பேங்க் ஃபயர் செட்டுன்னு சொல்லுவான், அது வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். நம்ம பேட்ச்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஆஃப் கொடுத்தா போதும். சரிங்களா? இப்போதைக்கு அதுதான் அப்டேட்டு, பார்த்துக்கலாம். So thank you, thank you so much.